Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி வந்து நாங்கள் பிரிஞ்சி பார்க்கலாங்க. பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு போட்டு ஹரியாலி பிரிஞ்சி தாங்க பண்ண போகிறோம். இதுக்கு வந்து என்ன போட்டுருக்கிறேன், இது வதக்கிறதுக்கு இது வந்து இஞ்சி பூண்டு ஒரு ஐம்பது ஐம்பது கிராமு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா இது எல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் போட்டுருக்கிறேன், தாளிச்சிக்கலாம். லவங்க, பட்டை, ஏலக்காய் வந்து போட்டுக்கலாம். பிஸ்மில்லா. பாருங்க, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி இது எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடும். இதுதான் மெயின் ஹரியாலியோட ஃப்ளவர் வரும். இப்போ வந்து எண்ணெய் போட்டுட்டேன். இதில் வந்து பாருங்கள், நான் செய்கிறது வந்து அரை கிலோ. அரை கிலோவுக்கு வந்து ஒரு மூணு வெங்காயம் எடுத்துருக்கிறேன் மீடியம் சைஸாக, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் இதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இதில் நல்லா வந்து ப்ரௌன் கலராக வரட்டுங்க, நல்லா வதங்கி. நான் வந்து தம் பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஹரியாலி தம் பிரியாணி, விஜிடபிள் ஹரியாலி தம் பிரியாணி செய்ய போகிறேன். நல்லா இதுவும் வதங்கி ப்ரௌன் கலராக வரட்டும், பார்க்கலாம். பாருங்க, நல்லா இன்னும் ப்ரௌன் கலர் வரணும். இந்த அரிசியை வந்து நாங்கள் கழுவி ஊற வச்சிடலாம். இது ஊற ஊறிட்டு இருக்கட்டும். அது வரைக்கும் இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இன்னும் ப்ரௌன் கலராக வரணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு வந்து கொடுக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக வந்துச்சு. நாங்கள் வந்து இப்போது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாயெல்லாம் வச்சுருக்கோம்ல, அதை எப்படியே இதில் போட்டுக்கலாம். நல்லா வந்து இது பச்சை வாசனை போகட்டும். இதில் வந்து மூணு தக்காளி, கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி நல்லா வதங்கி வரட்டும். நாங்கள் வந்து வெஜிடபிள் போட்டுக்கலாம். அதில் ஹரியாலியோடைய இதுதாங்க இது, அதனால தான் ப புதினா கொத்தமல்லிலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போடணும். இதில் வந்து நான் வதக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டேன். நல்லா வந்து வதங்கி வரட்டும் இது. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்போ தான் வந்து தக்காளி நல்லா வதங்கும். கரம் மசாலா வந்து கொஞ்சம் அரை ஸ்பூன், கொஞ்சமாக மிளகாய்த்தூள். நாங்கள் வந்து ரெண்டு இது தான் போட்டோம், பச்சை மிளகாய். கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சமாக உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. இது வந்து நல்லா வதங்கிச்சு. இப்போது இந்த வெஜிடபிள் வந்து இதில் போட்டுக்கலாம். இதோட வெஜிடபிளோட பச்சை வாசனை நல்லா போட்டோம். நல்லா இதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஸ்லோலியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுலேயே வந்து உங்களுக்கு நல்லா வெந்துடும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துச்சு இது. இப்போ வந்து இதில் வந்து தயிர் வந்து ஒரு அரை கப்பு போடலாம். பத்து ரூபா பாக்கெட் இருக்குல்ல, அது ஒரு போடலாம். அப்புறம் பாதி எலுமிச்சை பழம் நல்லா கலக்கி விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து இந்த டம்ளரோட நான் வந்து ரெண்டரை டம்ளர் இருக்குது அரிசி. இதில் வந்து ஏற்கனவே ஏற்கனவே தண்ணி இருக்குது இதில். அதனால் வந்து இது ஒரு ஒன்றரை டம்ளரு. நான் இதில் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் பண்ணும் மூணு டம்ளர் போடுற அரிசி தண்ணி ரெண்டு இருந்துச்சு. இது வந்து ஒரு மூணாவது மூணு டம்ளர் அரிசி தண்ணி போட்டேங்க நான். ரெண்டு டம்ளர் இதுக்கு, ஏன்னா போதும் பார்த்து போட்டுக்கலாம். நல்லா இது கொதி வரட்டும். ஒரு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் அரிசி தண்ணி போட்டுருக்கிறேன் நான். கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தெளித்து வந்து நாங்கள் தம்மில் வச்சிடலாம், ஒன்றும் இல்லை, ப்ராப்ளம் இல்லை. இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நாங்கள் அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. நான் வந்து ஊற வச்சிருக்கல அரிசியை நல்லா வடிகட்டிட்டு இதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால தான் என்ன நான் கம்மியாக போடுறேன் இதில் தண்ணி. இப்போ வந்து இந்த அரிசி வந்து இதில் போட்டுக்கலாம். இங்கே அரிசி போட்டுட்டேன். கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது, நல்லா விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு கொதி வந்த பிறகு தம்லே வச்சிடலாம். நாங்கள் நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. கொஞ்சம் சுருன்னு இருக்கணும், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துச்சு, நல்லா சுண்டி வந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் இது தம்மில் போட்டுக்கலாம். மூடி வச்சு தம்மில் பாருங்கள். நான் வந்து தவா வச்சு தம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்லோ பண்ணிடலாம். இப்போ தம்மில் வச்சிடலாம். நாங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இதில் வந்து நாங்கள் கொஞ்சமாக கலர் போட்டுக்கலாம். லைட் எல்லோ கலருங்க அது போட்டுட்டு தம் வச்சிடலாம். சூப்பராக தம் ஆயிடுச்சு, அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள் தண்ணி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், அல்லா ஹாஃபீஸ். புதினா சட்னி, குக்கும்பர் ரைத்தா. பாய், அல்லா ஹாஃபீஸ்.